Hello friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது DD Vlogs, கல்வியே துணை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் படிச்சுட்ருக்கீங்களா? படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது கேட்குறதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் புதுசாக TNPSC வந்து படிக்கலாமா, படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா, எனக்கு பேபிஸ் இருக்குது, இந்த டேஸ்க்குள்ளே முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி தாட்லலாம் கொஷின் கேட்குற மாதிரி தோணுச்சு. ஸோ அதையெல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்து போடணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு எந்தெந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், நம்ம வந்து இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எதெல்லாம் ஃபாலோ பண்ணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சில ஐடியாஸும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, இப்போ இது வந்து நான் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், எந்தெந்த யூனிட்க்கு வந்து எவ்வளோ எவ்வளோ டேஸ் கொடுக்கலாம், இதை வந்து எதுக்குள்ளே முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பேன். எனக்கு போட்ட ஷெட்யூல் தான். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்து அது முடியும் போது அந்த டேஸை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிகிட்டே வருவேன். ஏன்னா அப்படி முடிச்சுட்டே வரும்போது தான் வந்து இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து இவ்வளோ டேஸ் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ யூனிட் 8க்கு வந்து ஃபஸ்ட் வீக்கில் வந்து 3 டேஸ் படிக்கிறேன்னா ஓகே, அந்த 3 டேஸ் முடிச்சிருவேன், ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போயிடுவேன். அடுத்த சப்ஜெக்ட் போயிட்டே வரும்போது இந்த யூனிட்டுக்கு வந்து எவ்வளோ டேஸ் எனக்கு படிக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் இல்லைங்களா? அதை வந்து ரிமைண்டர் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி போடுறதுனா போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இன்னும் முடிக்கலை, இவ்வளோ டேஸ் தான் இருக்குது நமக்கு அப்படிங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஷின் வந்து எங்கிட்ட மட்டும் இல்லை, தயவு செஞ்சு யார்கிட்டையுமே கேட்காதீங்க. ஒரு 6 மந்த்ஸில் வந்து படித்து முடிச்சிடலாமா, படித்து முடிச்சு வேலை வாங்கிடலாமா, இவ்வளோ ஒரு வருஷம் படித்தா முடிச்சு வேலை வாங்கிடலாமா அப்படின்லாம் யார்ட்டையுமே கேட்காதீங்க. ஏன்னா வந்து அது நம்ம படிக்கிற இதை பொறுத்து தான், நம்ம அதுக்காக வந்து எவ்வளோ டைம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நம்ம கிளியர் பண்ணுறதும் கிளியர் பண்ணாமல் போகிறதும். அதுக்காக வந்து 6 மந்த்ஸ் படித்து வேலை வாங்க முடியாது அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து நமக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம், நம்ம வந்து எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். இப்போ நான் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், எனக்கு வந்து தெரியும் நான் வந்து எந்த மாதிரி படித்தா எவ்வளோ டேஸில் என்னால் முடிச்சு கொண்டு போக முடியும், என்னை வந்து எந்த நாள் எவ்வளோ நாளில் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும்னு எனக்கு தான் தெரியும், சரிங்களா? ஸோ அந்த மைண்ட் செட்டை வந்து விட்டுருங்க. இப்போ 6 மந்த்ஸ் நான் படிக்கிறேன், இதுக்குள்ளே நான் வேலை வாங்கினா வாங்கினது தான், அதுக்கப்புறம் நான் படிக்க மாட்டேன், இப்போ 1 இயர் தான் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. நீங்கள் வந்து TNPSC படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே, நான் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதில் வந்து நான் இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணலனாலும் அடுத்த ஏதோ ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ணியே ஆவேன், அடுத்தடுத்த எக்ஸாம் நான் அட்டன் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த TNPSC ஃபீல்டுக்குள்ளே வருதுன்னா நமக்கு முக்கியமான ஃபஸ்ட்டு இதே வந்து அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா புக்ஸை பற்றி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இன்னுமே வந்து எப்படி புக்ஸை கலெக்ட் பண்ணி படிக்கிறது, எந்த மாதிரி படிக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறீங்க இல்லைங்களா? அவங்களுக்காக வந்து நான் சொல்கிறேன். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. 6th 10th வரைக்கும் கம்பல்சரி கையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு 12th வரைக்கும் கிடைச்சதுனாலும் ரொம்ப சௌரியம், 12th வரைக்கும் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால ஸ்கூல் புக் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஸ்கூல் புக் இல்லை, என்னால் வந்து இதுக்கப்புறம் போய் யாருக்கிட்டையும் கேட்டு கலெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வந்து நம்மளோட இந்த TNPSCக்குன்னு சில அகாடமிஸ் இருக்குது இல்லைங்களா, யூடியூப் சேனலில் பார்த்தீங்கனாலே நிறைய வரும். அதில் வந்துட்டு சுரேஷ், எனக்கு தெரிஞ்சு சுரேஷ் அதியமான் அவங்களோட புக்ஸ் வந்து நல்லா இருக்கு. அதாவது நீங்கள் வந்து வேல்யூ பண்ணுற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்கூல் புக்கில் வந்து என்ன இருக்குதோ அதை அப்படியே வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரே புக்காக கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறதே தான் அதில் இருக்கும். இப்போ வந்து 6th 10th வரைக்கும் பாலிட்டி ரிலேட்டடாக என்னென்ன ஸ்கூல் புக்கில் வருதோ அதை வந்து அப்படியே வந்து அவங்க ஒரே புக்காக SCERT புக்காக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி புக்கை வாங்கி படிச்சுக்கிறதுனால நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ ஜிஎஸ்க்கு வந்து ஸ்கூல் புக்னா இந்த மாதிரி இருக்கிறது வாங்கி படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கணம் வந்து நிறைய வந்துட்டதுனால வந்து ஸ்கூல் புக்லேருந்து வந்து பாயிண்ட்ஸ் கம்மியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஒரு சில இதுலலாம் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்கூல் புக் வந்து கம்பல்சரி தான், 6th 10th வரைக்குமாவது அட்லீஸ்ட் ஃபுல்லாக படிச்சிருக்கணும். இலக்கியம் உரைநடை வந்து தெரிஞ்சாதான் வந்து நம்ம இலக்கணம் பேஸ்டாக வந்து கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் 6th வரைக்கும் 6th 10th வரைக்கும் புக் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. தமிழுக்கு நியூ புக் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, ஓல்டு புக் வந்து தேவையில்லை இனி. அடுத்து அப்புறம் இப்போ மேக்ஸ் இருக்கு இல்லைங்களா, மேக்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்கூல் புக் வந்து கலெக்ட் பண்ணுறதுனால கலெக்ட் பண்ணி வச்சு பாருங்கள். அப்படி கிடைக்கலங்கிறவங்க 10th book மட்டுமாவது கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை புக்ஸே கிடைக்கல அப்படின்னாலும் மேக்ஸ்க்கு வந்து நீங்கள் யூடியூப் சேனலே வந்து தாராளமாக பார்க்கலாம். எய்ம் டிஎன் சேனலை வந்து ஃபாலோ பண்ணி மேக்ஸ் அப்படியே போட்டு போட்டு பார்த்து ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து அந்த எய்ம் டிஎன் சேனலில் போடுற மேக்ஸ் எல்லாம் ரொம்ப புரியலை, இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லித்தரணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோபா அகாடமி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த 500 சம் சீரீஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அவங்களோட இதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த யூடியூப் சேனலில் போய் கூட நீங்கள் மேக்ஸ் வந்து அந்த ஃபாலோ பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் மேக்ஸுக்கு தனியாக ஒரு நோட் போட்டு அதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கோங்க. அதுலேருந்து டஃப்பாக இருக்கிற சம்ஸ் எல்லாம் வந்து தனியாக போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க கடைசி நிமிஷம் ரிவிஷனுக்காக. இந்த மாதிரி மேக்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்குறீங்க இல்லைங்களா, ஒரு சிலர் வந்து ப்ரீவியஸ் இயர் எப்படி கலெக்ட் பண்ணுறது, ஒரே புக்காக எல்லா டாபிக் வைஸாக கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புக்ஸு நிறையவே விற்கிது, ஒவ்வொரு அகாடமி வந்து கொடுத்துருக்காங்க, விடுறாங்க. அதில் வந்துட்டு நம்ம அமௌண்ட் பே பண்ணி அந்த மாதிரி வாங்கி வச்சு பார்க்கறதுனாலும் பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம டேரெக்டாக வந்து நெட்லேயே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ TNPSC வெப்சைட்டில் போனோம்னாலே வந்துட்டு நம்ம என்ன கொஷின் பேப்பர் வேணுமோ, குரூப் 2ஓடதா குரூப் 4ஓடதான்னு போட்டோம்னா அதுலேயே வரும். அந்த கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி வச்சு அதில் இருக்கிற மேக்ஸம்ஸும் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கொஷின் பேப்பர் பார்த்தோம்னா கூட போதும். இல்லை மற்ற சப்ஜெக்ட் ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்குது அப்படிங்கிறது கூட ஒவ்வொன்றும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ்லேயே வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்ன்னு போடுறாங்க. என்னோட சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கே வந்து போஸ்ட்லேயும் நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் போட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக வந்து புக் மாதிரி வாங்கி வச்சு பார்க்கறதுனாலும் புக் வாங்கி வச்சு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த டவுட்லாம் கிளியர் ஆயிருக்கும் உங்களுக்கு. ஜிஎஸ்க்கு வந்து புக் எப்படி கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். மேக்ஸ் வந்து எப்படி ஃபாலோ பண்ணி கொண்டு போகலான்னு சொல்லிட்டேன். அடுத்து தமிழ் படிக்கிறது இருக்கு இல்லைங்களா, தமிழுக்கும் வந்துட்டு 6th to 10th book வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அது இல்லாமல் இப்போ இலக்கணம் வந்துட்டதுனால என்ன பண்ணுறதுனா பர்டிகுலராக வந்து உங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகிற மாதிரி ஒரு சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ கிஷோபா வந்து நல்லாவே போட்டுட்ருக்காங்க தமிழுக்கெல்லாம். இனி வந்து ஃப்யூச்சரில் ஏதாவது நல்ல சேனல் கிடைச்சதுனாலும் சொல்கிறேன். நிறைய ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குற சேனல்ஸும் இருக்குது. அதுவும் வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு வந்து கிஷோபா நல்லா போட்டுட்ருக்காங்க தமிழ் ரிலேட்டடாக. அது இல்லாமல் வேறு ஏதாவது சேனல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போங்க. ஏன்னா இலக்கணம் வந்து இது பண்ணுறதுக்கு மட்டும்தான். மற்றபடி வந்து நம்ம அந்த யூனிட் 7 இதெல்லாம் வந்து நம்ம படிச்சுதான் ஆகணும். அதை தனியாக எடுத்து நம்ம புக்ஸ் வச்சு அதை படிக்கிறதெல்லாம் நம்ம படிச்சுதான் ஆகணும். சரிங்களா? ப்ராக்டிஸ்க்கு மட்டும்தான், நம்ம இலக்கணம் ப்ராக்டிஸ்க்கு மட்டும்தான் வந்துட்டு ஏதாவது ஒரு சேனலை வந்து ஃபாலோ பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து புக்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறது, எந்த மாதிரி போகிறது அப்படிங்கிறது ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்களுக்கு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு யூனிட் 7 தமிழில் யூனிட் 7 வந்து எது எது எங்கெங்கே இருக்குது புக்கில் அப்படிங்கிற PDF வந்து டெலிகிராமில் அனுப்பிட்டேன். வேணுங்கிறவங்க அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு தமிழுக்கும் வந்துட்டு நான் தனித்தனியாக வந்து டாபிக் வைஸாக வந்து எழுதி வச்சுருப்பேன் சிலபஸ் வந்து, அதையும் வந்து டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க அதுலேயும் போய் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எந்த டவுட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்துட்டு எந்த ஒரு கன்ஃபியூஷனோ எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மினிமம் வந்து ஒரு 7 ஹவர்ஸ் ஆவது படிக்கணும். நம்ம அந்த 7 ஹவர்ஸ் படித்தோம்னா தான் இருக்கிற 6 மந்த்ஸில் வந்து கிளியர் பண்ண முடியும். ஒரு டைம் டேபிள் போட்டுக்கோங்க ஒரு நாளைக்கு. அந்த டைம் டேபிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோமோ இல்லையோ போட்டு வச்சிருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே இதெல்லாம் படிக்கணும்னு போட்டு வச்சிருங்க. அதை படிக்கணும் படிக்கணும்னு வந்து ரொம்ப ப்ரெஷர் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணிடணும். கையில் புக் எடுத்து படிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் சேனல் ஒன்று கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? அந்த வெற்றி நிச்சயம் சேனலில் வந்துட்டு திரும்ப நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வந்து டெஸ்ட் ஃபாலோ பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க.
வேணுங்கிறவங்க வந்து அந்த சேனல் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட doctor APJ free coaching centre இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். மற்றபடி வேறு எந்த ஒரு ஃப்ரீ டெஸ்ட் இதுவும் எனக்கு இப்போதைக்கு தெரியல. குருநாத் வந்து ஃபஸ்ட்டு குருநாத் ஐஏஎஸ் அகாடமி வந்து கொடுத்துருந்தாங்க. இனிமேல் வந்து அதை கன்டினியூ பண்ணுவாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த ரெண்டு சென்டர் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. வேறு என்ன இருக்குது? யூனிட் 5 இருக்கு இல்லைங்களா, நம்மளோட இப்போ இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி யூனிட் 5ல எக்கனாமிக்ஸும் யூனிட் 9உம் கம்பைன் பண்ண மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா. அதில் வந்து எனக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் நிறைய கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இனி வந்து நம்ம உட்காந்து படிக்கலைனாலும் அட்லீஸ்ட் மொபைலில் வந்துட்டு ஒரு சில வீடியோஸ் வந்து அப்படியே பார்க்குற மாதிரி பார்த்துக்கலாம், நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி அது ஒரு சேனல் வந்து நம்ம இதில் சேனலில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்டடி வித் தர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சேனல் நல்லா இருக்கு, நானும் பார்த்தேன். ஒரு நாளைக்கு என்ன ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் வீடியோ தான் கொடுக்குறாங்க. எல்லா பாயிண்ட்ஸும் கொஞ்சம் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. அதில் நமக்கு செலக்டிவாக வேணுங்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் கூட எடுத்து நம்ம படிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் சரி எனக்கும் சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.